வணக்கம். அனைவருக்கும் 60 என்ற பகுதியில் பாடம் 4 வடிவியல், அதில் இருக்கக்கூடிய மற்ற கணக்குகளை பார்ப்போம். 3 சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்ட மையத்திலிருந்து 5 சென்டிமீட்டர் தொலைவில் உள்ள புள்ளியிலிருந்து வரையப்படும் தொடுகோட்டின் நீளம் காண்க. ஒரு வட்டம் இருக்குது. அந்த வட்டத்தினுடைய ஆரம் 3 சென்டிமீட்டர். அந்த மையப்புள்ளியிலிருந்து 5 சென்டிமீட்டர் தொலைவில் வெளியில் ஒரு புள்ளி வைக்கிறாங்க. அந்த புள்ளி தான் பி. ஓஏன்றது தான் ஆரம் 3 சென்டிமீட்டர். ஓவில் வந்து 5 சென்டிமீட்டர் தொலைவில் வைத்த புள்ளி தான் பி. ஓபி 5 சென்டிமீட்டர். நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? தொடுகோட்டின் நீளம் கண்டுபிடிக்கணும். அதாவது இந்த பிஏ இதுதான் தொடுகோட்டினுடைய நீளம். இந்த நீளம் எவ்வளவுன்னு கண்டுபிடிக்கணும். நமக்கு இந்த வடிவியலினுடைய ஒரு பண்பு தெரியணும். என்னென்னா, இந்த தொடுகோடும் வட்டத்தின் மையத்திலிருந்து வரையக்கூடிய ஆரமும் ஒன்றுக்கு ஒன்று செங்குத்தாக அமையும். எந்த புள்ளியில்? தொடும் புள்ளியில். ஒரு தொடுகோடு வட்டத்தை எந்த புள்ளியில் தொடுதுன்னு பார்க்கணும். வட்டத்தின் மையத்திலிருந்து அந்த தொடும் புள்ளிக்கு வரையக்கூடிய ஆரமும் தொடுகோடும் ஒன்றுக்கு ஒன்று செங்குத்து. அப்போ இங்கே எவ்வளவு கோணம்? 90 டிகிரி. அப்போ இந்த OAP அப்படின்றது என்னென்னா, இது ஒரு செங்கோண முக்கோணம் ஆயிடுது. இங்கே 90 டிகிரி இருக்குன்னா இதுக்கு எதிரே இருக்கக்கூடிய இந்த OP தான் கர்ணம். அப்போ செங்கோண முக்கோணம் OAPயில் பித்தாகரஸ் தேற்றம் தான் நமக்கு. பித்தாகரஸ் தேற்றத்தின்படி நம்ம என்ன சொல்லிடலாம்? இந்த OA square plus PA square சமம் கர்ணம், அதுதான் OP, OP square. That implies OA தான் எவ்வளவு? 3 ப்ளஸ் PA square தெரியாது, OP square தான் 5 square. That implies PA square சமம் 5 ஸ்கொயர் மைனஸ் 3 ஸ்கொயர், ஐ அஞ்சு 25 மைனஸ் 3 9, 25இல் 9 போனால் 16. அப்போ PA is equal to root of 16. PA ஸ்கொயருடைய மதிப்பு 16. அப்போ பிஏவோட மதிப்பு ரூட் ஆஃப் 16, 4 சென்டிமீட்டர். தேர்ஃபோர் தொடுகோட்டின் நீளம் அல்லது தொடுகோடு PA சமம் 4 சென்டிமீட்டர். இந்த யூனிட்டெல்லாம் எங்கே வந்திருக்கோ அங்கெல்லாம் மறக்காமல் யூனிட்டை எழுதியே ஆகணும், விட்டுட்டு வந்துடக்கூடாது. அந்த யூனிட் எழுதலன்ட்டே ஒரு மார்க் பிடிச்சிருவாங்க. கவனமாக பார்த்து எழுதணும். என்ன யூனிட் இருக்குது அப்படின்றத பார்த்து உரிய யூனிட் எழுதணும். அப்போ இந்த கணக்கு வந்து என்னென்னா, ஒரு பண்பு நமக்கு தெரியணும். வட்டத்துக்கு வரையப்படக்கூடிய தொடுகோடும் அந்த தொடும் புள்ளியிலிருந்து வட்டத்தின் மையத்துக்கு வரையக்கூடிய ஆரம் ரெண்டும் அந்த புள்ளியில் செங்குத்தாக இருக்கும். அப்போ அங்கே ஒரு முக்கோணம் உருவாகுது, அது செங்கோண முக்கோணம். அது என்ன அடிப்படை? பித்தாகரஸ் தேற்றம். அவ்வளோதான். அடுத்த கணக்கு பாருங்க. வட்டத்தின் மையத்திலிருந்து 25 சென்டிமீட்டர் தொலைவில் உள்ள P என்ற புள்ளியிலிருந்து வட்டத்திற்கு வரையப்பட்ட தொடுகோட்டின் நீளம் 24 சென்டிமீட்டர் எனில் வட்டத்தின் ஆரம் காண்க. இதற்கு முந்தைய கணக்கில் வந்து வட்டத்தின் மையத்திலிருந்து புள்ளிக்கு வரையக்கூடிய நீளம் அதை சொல்லிட்டாங்க. ஆரம் கொடுத்துருந்தாங்க, தொடுகோட்டின் நீளம் கேட்டாங்க. இந்த கணக்கில் தொடுகோட்டின் நீளம் கொடுத்துருக்காங்க, மையத்திலிருந்து அந்த புள்ளி எவ்வளவு தொலைவில் இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆரம் என்னான்னு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஏற்கனவே சொன்னது தான், ஒரு வட்டத்தினுடைய தொடுகோடு தொடுகின்ற புள்ளியிலிருந்து வட்டத்தின் மையத்திற்கு வரையக்கூடிய அந்த ஆரம் வந்து எப்படி இருக்குன்னா செங்குத்தாக இருக்கும். அப்போ இந்த இடத்துல செங்கோணம் ஏற்படும். அப்போ செங்கோணத்துக்கு எதிரே இருக்கக்கூடியது கர்ணம். அப்போ OP இது வந்து கர்ணம், இது மற்ற ரெண்டு பக்கம். அப்போ செங்கோண முக்கோணம், செங்கோண முக்கோணம் OAP. இதில் பித்தாகரஸ் தேற்றத்தின்படி நம்ம என்ன சொல்லலாம்? பித்தாகரஸ் என்ன சொல்கிறாருன்னா, கர்ணத்தினுடைய வர்க்கம் மற்ற ரெண்டு பக்கங்களினுடைய வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். அப்போ OA square plus PA square is equal to OP square. OA எவ்வளவு தெரியாது, அப்படியே வச்சுக்க வேண்டியதுதான். அப்போ OA square plus PA square தான் 24 ஸ்கொயர் சமம் OP square, அதுதான் 25 square. That is OA square சமம் 25 ஸ்கொயர் மைனஸ் 24 ஸ்கொயர். 25 ஸ்கொயர் பண்ண வேண்டியதுதான். 25 25 625. 24 ஸ்கொயர் பண்ண வேண்டியது தான். மைனஸ் 24 24ஆல் பெருக்க வேண்டியது தான். 24 பெருக்கல் 24. ரெண்டாங்க 14க்கு 6 மிச்சம் 1, ரெண்டாங்க 8 1 9, ரெண்டாங்க 8 2 2 4 6 7 5, 576. அப்போ 25 என்ன பண்ணீங்க? உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்லி கொடுக்குறேன் பாருங்கள். ஒரு எண் வந்து 5ஆல் முடியுது, அந்த எண்ணை அதே எண்ணால் பெருக்கணும்னு வச்சுக்கோங்க. 5ஆல் முடியக்கூடிய எண்களுக்கு இப்போ 15 பெருக்கள் 15 இருந்ததுன்னா இதை பெருக்கணும்னா ரொம்ப சுலபமான ஒரு வழி. கடைசி ரெண்டு நம்பர் 25ன்னு போட்டுக்கணும். இங்கே என்ன எண் இருக்குது? 1ன்னு இருக்கா முன்னாடி. இதற்கு அடுத்த எண் என்ன? 1க்கு அடுத்த எண் 2. அந்த 1ஐயும் 2ஐயும் பெருக்குங்க. ஓர் 2 2. இதுதான் விட 225. அப்போ 25 பெருக்கள் 25, 5ல் முடிகிற எண்ணை ஸ்கொயர் பண்ணணும்னா கடைசி 2 லக்கம் 25ன்னு போட்டுக்கணும். இங்கே என்ன எண் இருக்குது? 2. இதற்கு அடுத்த எண் 3. அப்போ 2 3 6, 625. இதே 75 பெருக்கள் 75 வேணும்னு வச்சுக்கோங்க. கடைசி 2 லக்கம் 25ன்னு போட்டுக்கணும். இங்கே என்ன எண்? 8. இதற்கு அடுத்த எண் என்ன? இங்கே வந்து 7. இதற்கு அடுத்த எண் 8. 7 8 56, 5625. அதனால தான் 25 ஸ்கொயர் பண்ணி 625ன்னு சுலபமாக போட்டுக்கிட்டேன். இப்போ 625ல் வந்து 576 கழிக்கணும். போட்டே கழிக்கலாம். 625 576 போகாது. 15, 15ல் 6 போனால் 9, இங்கே 1. அப்போ இங்கே வந்து இங்கே வந்தால் 11, 11ல் 7 போனால் 4. அப்போ 49. 49னா அதை என்ன சொல்லலாம்? 7 ஸ்கொயர்னு சொல்லலாம். அப்போ OA square சமம் 7 ஸ்கொயர். தேர்ஃபோர் வட்டத்தின் ஆரம் OA சமம் 7 சென்டிமீட்டர். அடுத்த கணக்கு. முக்கோணம் ஏபிசியில் கோணம் ஏயின் இரு சமவெட்டி ஏடி, பிடி சமம் 4 சென்டிமீட்டர், டிசி சமம் 3 சென்டிமீட்டர், ஏபி சமம் 6 சென்டிமீட்டர் எனில் ஏசியினுடைய மதிப்பை காண்க. இது ஒரு முக்கோணம். இந்த முக்கோணத்தில் உச்சிக்கோணம் ஏ. இந்த ஏவினுடைய கோண இருசம வெட்டி, கோண இருசம வெட்டினா இந்த கோணத்தை ரெண்டு சமபாகமாக பிரிக்கக்கூடியது, அதுதான் ஏடி. இந்த கோடு இது என்ன செய்யுது? எதிர்பக்கம் பிசியை வந்து டின்ற புள்ளியில் வெட்டுது. பியில் வந்து டி வரைக்கும் இருக்கிற தூரம் 4 சென்டிமீட்டர், டியில் வந்து சி வரைக்கும் இருக்கிறது 3, ஏவில் வந்து பி வரைக்கும் இருக்கிறது 6, ஏவில் வந்து சி வரைக்கும் இருக்கிறது எவ்வளவுன்னு கேட்குறாங்க. நமக்கு கோண இருசம வெட்டி தேற்றம். கோண இருசம வெட்டி தேற்றம் என்ன சொல்லுது? ஒரு முக்கோணத்தில் ஒரு கோணத்தின் உட்புற கோண இருசம வெட்டி அதன் எதிர்பக்கத்தை உட்புறமாக பிரிக்கக்கூடிய விகிதம் அக்கோணத்தை அடக்கிய பக்கங்களின் விகிதத்துக்கு சமம்னு சொல்லுது. இந்த ஏடி என்ற இருசம வெட்டி இந்த பிசி என்ற ஒரு பக்கத்தை ரெண்டாக பிரிக்குது. எப்படி பிரிக்குதுன்னா பிடி பை டிசின்னு பிரிக்குது. இது எதுக்கு சமம்? இந்த ஒரு பக்கத்தை ரெண்டாக பிரிக்கிறது எதுக்கு சமம்னா மற்ற ரெண்டு பக்கங்களையே வகுக்கிறதுக்கு சமம். அதாவது ஏபி பை ஏசி. இதுதான் கோண இருசம வெட்டி சொல்லக்கூடிய இந்த தேற்றத்தினுடைய கருத்து. மதிப்புகளை பிரதியிட வேண்டியதுதான். That implies பிடி வர இடத்துல 4, டிசி வர இடத்துல 3, ஏபி வர இடத்துல 6, ஏசி வர இடத்துல தெரியாது, ஏசின்னு போட்டுக்க வேண்டியதுதான். குறுக்கு இது இந்த ஏசி இங்கே வந்தால் மேலே தொகுதிக்கு வந்துடும், இந்த 4 கீழே போயிடும், இந்த 3 இங்கே போயிடும். That implies AC equal to 6 பெருக்கல் 3 பை 4. இது ரெண்டையும் ரெண்டால் அடித்தோம்னா இது 2, இது 3. அப்போ 3 9 பை 2. தேர்ஃபோர் ஏசி சமம் 9 ரெண்டால் வகுத்தா 4.5 சென்டிமீட்டர். இந்த கோண இருசம வெட்டி தேற்றத்தை எழுதுனோம்னா இதற்கு ஒரு மதிப்பெண் வந்துடும், இந்த விடைக்கு ஒரு மதிப்பெண் வந்துடும். அவ்வளோதான். மிக எளிமையான கணக்குகள், முக்கியமான கணக்குகளும் கூட. நன்றாக படித்து இந்த கணக்குகளை பயிற்சிடுங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.